கரிநாள் பேரணி தொடர்பில் மட்டக்களப்பில் கலந்துரையாடல். ரணிலுக்கு எதிராக மார்ச்சில் வழக்கு தாக்கல். காங்கேசன் துறையில் வீதியோர மரக்கறி வியாபாரத்துக்கு தடை. சந்தையில் வியாபாரத்தை முன்னெடுக்க அறிவுறுத்தல். மாகாண சபை தேர்தல் தாமதம் தொடர்பில் சுரேஷ் தெரிவிப்பு. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் வைத்தியர்களின் போராட்டம் வெளியான முக்கிய அறிவிப்பு. யாழ் பண்டத்தரிப்பில் இருந்த ராணுவ முகாம் அகற்றப்பட்டது. கசபதேரர் உள்ளிட்டோருக்கு நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. கிளிநொச்சியில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு வாழ்வாதாரம். காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் தீப்பந்த போராட்டம். யாழில் காற்று மாசடைவு. யாழ் மாநகர சபைக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. டிட்வா சூறாவளி பாதிப்புகளை மதிப்பிட வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகள் ஜனாதிபதியுடன் சந்திப்பு. கள்ளச்சாராய உற்பத்தியை கட்டுப்படுத்தும்படி போலீசாரிடம் ரவிகரன் எம்பி வலியுறுத்து. இலங்கையின் சுதந்திர தினத்தை கண்டித்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நடைபெறவுள்ள கரிநாள் பேரணி தொடர்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிய பிரதிநிதிகளால் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடத்தப்பட்டது. மட்டக்களப்பு ஊரணி பகுதியில் உள்ள பரியோவா நாளைய மண்டபத்தில் இன்று காலை குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் மதகுருமார், மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என்று இதில் பலர் கலந்து கொண்டனர்.
எதிர்வரும் நாலாம் தேதி பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால் பிரகடனப்படுத்தப்படுறது ஒரு சுதந்திர நாள் என்று சொல்லி. ஆனால் தமிழர்களாகிய எங்களுக்கு அன்றைய தினம் ஒரு கரிநாளாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். எத்தனையோ ஆட்சிகள் மாறி வந்தாலும் ஆனால் தமிழர்களுக்கான எந்த ஒரு தீர்வும் கிடைக்க பெறவில்லை. பதினாறு வருடங்களாக ஏன் தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிகளில் இருந்து தங்களுடைய உறவுகளை தொலைத்துவிட்டு ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வந்து செல்வார்களே தவிர ஆனால் அந்த அந்த தாய்மாருக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்கப்பெறவில்லை. இந்த பதினாறு வருடம் எனது கணவரை கூட நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். பதினாறு வருடங்களாக கூட ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த காணாமலாக்கப்பட்ட பிரச்சனைக்கு இந்த புதிய அரசு கூட எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் செலுத்தவில்லை. வரும்போது அவர் ஆட்சிக்கு வரும்போது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து கொண்டு வந்திருந்தார். ஏதோ ஒரு சுமூகமான ஒரு அரசியலாக பார்க்கிறாரே தவிர மற்றபடி எங்களுடைய பிரச்சனைகளுக்கான எந்த ஒரு தீர்வு திட்டங்களும் இதுவரைக்கும் இடம்பெறவில்லை. அந்த வகையில் காணாமலாக்கப்பட்ட விஷயங்கள் கூட ஒரு கிடப்பிலே போடப்பட்டிருக்குது. நீதி பெறப்படாத ஒரு ஒரு சமூகமாக மக்களாக இன்றைக்கும் முன்னூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட தாய்மார தங்களுடைய பிள்ளைகளை தேடி தொலைத்தவர்களாக இறந்தவர்களாக இருக்கின்றார்கள். அந்த தாய்மார்களை நாங்கள் இன்றைக்கு சாட்சியங்கள் தொடர்ச்சியாக அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அதே போன்று தமிழர்களுடைய அனைத்து உரிமைகளையும் முடக்கப்படுகின்றது. புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து எங்களுடைய உண்மையான குரலை நெரிக்கின்றார்கள். நெறி நெரித்து எங்க ஒரு தமிழர்களுடைய ஒவ்வொரு த தன் தன் மண்ணில் தானே ஆளக்கூடிய ஒரு ஒரு உரிமை இல்லாத ஒரு தன்மையை தான் ஒவ்வொரு அரசும் சிங்கள அரசியல் சட்டங்கள் ஊடாக எங்களை ஒரு அடக்குமுறைக்குள்ள கொண்டு வராங்க. ஆகவே இந்த வருகின்ற கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் இன்றைய தினம் பல்கலைக்கழக யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் இந்த போராட்டம் தொடர்பான ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு உரிய அழைப்புகளை விடுத்து வராங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாட்டில் அனைத்து பொது மக்களும் பொது சிவில் அமைப்புகளும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளும் உரத்த ஒரு குரல் கொடுத்து நாலாம் தேதி இந்த போராட்டத்திற்கு பெரிய ஒரு இந்த ஒரு செய்தியை நாங்கள் இந்த அரசு நீங்கள் எதுவுமே செய்யலை, இந்த ஒன்றரை வருடம் கடந்த நிலையிலும் எங்களுக்கான ஒரு நில பிரச்சனையாக இருக்கட்டும், காணாமலாக்கப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், தொல்பொருள் திணைக்களம் என்ற அடிப்படையில் பலகைகளை போட்டு போட்டு அவங்களுடைய காணி அரச காணிகளாக ஆக்கி கொண்டிருக்கிறாங்க. எங்களோட நிலத்தில் நாங்கள் வாழக்கூடிய உரிமை இல்லை. எங்களோட நிலத்தை தாண்டு கேட்டால் கூட அதுக்கு ஒரு அடக்குமுறைகளும் போலீசாரை குவிச்சு எங்களை அடக்கு அடக்கி ஒடுக்குறாங்களே தவிர இப்படியான நாட்டில் எங்களுக்கு என்ன சுதந்திரம்? இந்த சுதந்திரம் இல்லாததால தான் நாங்கள் கருப்பு தினமாக கரிநாளாக எதிர்வரும் நாலாம் தேதி நாங்கள் இந்த பாரிய போராட்டத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். அனைத்து பொதுமக்களும் இதில் பங்கு பெற்ற வேணும். அதே போல் சிவில் சமூகங்கள், ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள், இந்த இதில் உண்மையிலேயே இளைஞர் யுவதிகள் உங்களோட பங்களிப்பு இதில் இருக்க வேணும். அதே போல் தேசியம் சார்ந்த அரசியல் தலைவர்கள், பொது அமைப்புகள் எல்லாரும் இதில் நாங்கள் ஒரு உரத்து இந்த இலங்கை அரசாங்க இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல வேணும். ஆகவே அனைவரும் இதில் ஒன்று கூடி ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வடக்கில் கிளிநொச்சியிலையும் கிழக்கில் மட்டக்களப்பு மாவட்டத்திலையும் ஒரு பாரிய ஒரு எழுச்சி பேரணியோட நாங்கள் செய்ய செய்ய வேணும். அதுக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேணும். வர்த்தக சங்கங்களும் எங்களோட ஒத்துழைச்சி போக்குவரத்து சபை, வர்த்தக சங்கங்கள், ஆட்டோ சங்கங்கள், மீனவர் சங்கங்கள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கி பெருமளவு ஒரு செய்தியை உண்டு இலங்கை அரசுக்கும் அல்லது சர்வதேசத்துக்கும் தமிழர்கள் காலாகாலமாக ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், நீதியின்றி வீதிகளில் போராடி கொண்டிருக்கின்றார்கள், வய பிள்ளைகளை தொலைத்துவிட்டு நீதி இல்லாமல் வயது முதிர்ந்த நிலையிலும் அவலத்தோடும் கண்ணீரோடும் ஏக்கங்களோடும் ஒவ்வொரு தாய்மாரும் மரணித்து கொண்டிருக்கின்றார்கள். இதே நிலை இன்னும் தொடராமல் எங்களுக்கான ஒரு நீதி பெற்று தருவதற்கு அனைவரும் பண்ணை பண்ணையாளர்களும் எல்லாரும் சேர்ந்து இதுக்கு ஒரு ஆதரவு வழங்க வேண்டும் என்பதை இந்த ஊடக வாயிலாக எல்லாருக்கும் தெரியப்படுத்துகின்றேன். நன்றி.
பிரஜாசக்திக்கு எதிராக பருத்தித்துறை பிரதேச சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பருத்தித்துறை பிரதேச சபையின் மாதாந்த அமர்வு இன்றைய தினம் தவிசாளர் உதயகுமார் ஜுகதேஷ் தலைமையில் நடைபெற்ற போது பிரஜாசக்திக்கு எதிராக தீர்மானம் ஒன்றினை தவிசாளர் சபையில் முன்வைத்தார். அதனை அடுத்து சபையில் கடும் வாத பிரதிவாதங்கள் நடைபெற்ற நிலையில் குறித்த தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட போது பிரஜாசக்திக்கு எதிராக பத்து உறுப்பினர்களும் ஆதரவாக நான்கு உறுப்பினர்களும் வாக்களித்ததுடன் ஐந்து உறுப்பினர்கள் நடுநிலை வகித்தனர். ஒரு உறுப்பினர் சபை அமர்வில் கலந்து கொள்ளவில்லை. பருத்தித்துறை பிரதேச சபை இருபது உறுப்பினர்களை கொண்டது. அதில் பிரஜாசக்திக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட தீர்மானத்துக்கு தமிழரசு கட்சியின் ஒன்பது உறுப்பினர்களும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஒரு உறுப்பினரும் ஆதரவாக வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தியின் நான்கு உறுப்பினர்கள் பிரஜாசக்திக்கு ஆதரவாக வாக்களித்தனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நான்கு உறுப்பினர்களும் சுயேட்சை குழுவின் ஒரு உறுப்பினரும் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலை வகித்துள்ளனர். அதேவேளை சுயேட்சை குழுவை சேர்ந்த ஒருவர் சபை அமர்வில் கலந்து கொள்ளவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தொடர்பான விசாரணை நடவடிக்கைகளை ஒரு மாத காலத்திற்குள் நிறைவு செய்து மார்ச் மாதத்தில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டமா அதிபர் இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் இசுரு நெத்திக்குமார முன்னிலையில் குறித்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் முன்னிலையான மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு வருகை தந்தார். அரசு சொத்துக்களை முறைகேடாக பயன்படுத்தியதாக முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்படி இன்று அவர் நீதிமன்றத்துக்கு வருகை தந்திருந்தார். மேலும் நீதிமன்ற வளாகத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் பெருமளவில் திரண்டனர். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அரசு பணத்தில் தனிப்பட்ட விஜயத்தினை மேற்கொண்டதாக சுமத்தப்பட்ட குற்றத்தின் அடிப்படையில் சிஐடியினரால் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு சில தினங்களின் பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் ஜனாதிபதியின் செயலாளராக பணியாற்றிய சமன் ஏக்கநாயக்க இன்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பதவிக்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு மேற்கொண்ட தனிப்பட்ட விஜயம் ஒன்றிற்காக பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கிலேயே சமன் ஏகநாயக்க நீதிமன்றத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவின் குறித்த விஜயத்திற்கான நிதி அனுமதியை சமன் ஏகநாயக்கவை வழங்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏகநாயக்கவை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயணம் தொடர்பாக விசாரிக்கப்பட்டு வரும் வழக்கில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாக இருந்தார். இது தொடர்பிலான விசாரணைகளின் பின்னர் நீதவான் இந்த விளக்கமறியல் உத்தரவை பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பொதுச்சந்தை மீண்டும் சொந்த இடத்தில் இன்றைய தினம் புதன்கிழமை முதல் இயங்க ஆரம்பித்துள்ளது. உள்நாட்டு யுத்தம் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் காங்கேசன்துறை பகுதி மக்கள் அவ்விடத்தில் இருந்து வெளியேறிய நிலையில் சுமார் இருபத்தி எட்டு வருடங்களுக்கு மேலாக அப்பகுதியில் மக்கள் மீள குடியேற அனுமதிக்காது உயர் பாதுகாப்பு வலயமாக குறித்த பிரதேசம் பிரகடனப்படுத்தப்பட்டது. பின்னரான காலப்பகுதியில் மக்கள் மீள்குடியேற அனுமதிக்கப்பட்ட நிலையில் வலிவடக்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்டு காங்கேசன்துறை பொதுச்சந்தையை மீள சொந்த இடத்தில் இயங்க வைப்பதற்கான கட்டடங்கள் கட்டப்பட்டு சந்தை ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் மக்கள் மரக்கறிகளை கொள்வனவு செய்ய வருகை தருவது குறைவாக இருந்தமையினால் வியாபாரிகள் மரக்கறி விற்பனையை கைவிட்ட நிலையில் சந்தை கட்டடமும் மூடப்பட்டது. இந்நிலையில் வலிவடக்கு பிரதேச சபை மீள தெரிவான நிலையில் சந்தையை இந்த வருடம் ஜனவரி மாதம் முதல் சொந்த இடத்தில் இயங்கச் செய்வது எனவும் சந்தையை சூழவுள்ள பகுதிகளில் வீதியோர மரக்கறி விற்பனை கடைகளில் மரக்கறி விற்பனையை இடைநிறுத்தி சந்தையில் மாத்திரம் மரக்கறி விற்பனையை மேற்கொள்ள வேண்டும் எனவும் சந்தை கட்டடத்தில் வியாபாரிகளுக்கான இட ஒதுக்கீடுகளையும் விரைந்து ஏற்படுத்திக் கொடுப்பது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் விரைவில் சந்தை வியாபார நடவடிக்கைகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் சந்தையில் வியாபாரத்திற்கு இடம்பெற்ற ஒருவர் இன்றைய தினம் தனது வியாபார நடவடிக்கைகளை ஆரம்பித்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கம் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக நாடாளுமன்ற தெரிவுக்குழு அமைத்திருப்பதனால் மாகாண சபை தேர்தல்கள் பல வருடங்கள் தள்ளி போகலாம் என தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிடப்பட்டிருப்பதாவது, இலங்கை அரசாங்கம் மாகாண சபை தேர்தல் தொடர்பாக நாடாளுமன்ற தெரிவுக்குழு அமைத்திருப்பதால் மாகாண சபை தேர்தல்கள் பல வருடங்கள் தள்ளி போகலாம் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கான அழுத்தங்களை ஏனைய கட்சிகளுடன் இணைந்து உருவாக்க வேண்டும் எனவும் மாகாண சபை தேர்தலின் அவசியத்தை ராஜதந்திர சமூகத்துக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த விடயங்கள் தொடர்பாக இந்தியா, நெதர்லாந்து மற்றும் கனடா தூதுவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது தொடர்பிலும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் அரசாங்கம் கொண்டுவர யோசிக்கும் புதிய அரசியல் யாப்பு தொடர்பாகவும் அந்த யாப்பில் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு தொடர்பாகவும் அதில் அடங்க வேண்டிய விடயங்கள் குறித்தும் சகல தமிழ் கட்சிகளுடனும் கருத்தொற்றுமைகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். எனவே இதற்காக நாம் அனைவரும் ஒருமித்து ஒரு தேர்வு திட்டத்தை அரசாங்கத்திடம் கையளிக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை தமிழ் மக்களின் தேசிய இனப்பிரச்சினை தீர்வு காணல் தொடர்பாக பல்வேறுபட்ட ஜனாதிபதிகளால் பல்வேறு குழுக்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு வரைவுகளும் உருவாக்கப்பட்டுள்ளன.
இவற்றை ஆராய்ந்து தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரைவை அனைத்து கட்சிகளும் இணைந்து உருவாக்க வேண்டும் என்றும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. மேலும் நாடு மிகவும் வங்குரோத்தான சூழ்நிலையில் இருக்கின்ற போதும் நாட்டில் ஏற்பட்ட மிக மோசமான வெள்ளப்பெருக்கு மற்றும் அனர்த்தங்கள் காரணமாக பல்லாயிரம் கோடி பெறுமதியான நட்டங்கள், உயிரிழப்புகள், உள்நாட்டு வெளிநாட்டு கடன்கள் என பல இழப்புகள் ஏற்பட்டன. இந்த சமயத்தில் வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களை உள்ளடக்கிய கிவலோயா என்ற புதிய நீர்ப்பாசன திட்டம் ஒன்றையும் உருவாக்கி ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டுள்ள சிங்கள குடியேற்றங்களுக்கு மேலதிகமாக சிங்கள குடியேற்றங்களை விஸ்தரிக்கும் நோக்கில் நடைமுறைப்படுத்த எத்தனிக்கும் இத்திட்டத்தை ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் நிராகரிக்க முயற்சி எடுக்க வேண்டும். இதற்கு அரசாங்கம் செலவு செய்ய உத்தேசித்துள்ள இருபத்தி மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபாவை எப்படி புரட்டப் போகின்றார்கள் என்பதை அரசாங்கம் இலங்கை மக்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் வெளிப்படுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் கிவலோயா திட்டத்திற்கு எதிராக நடைபெறவுள்ள போராட்டத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை வழங்க அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்காவிடின் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்தும் முடிவு தொடர்பில் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவிப்பு ஒன்றை வெளியிடவுள்ளது. மருத்துவர்களின் போராட்டத்துக்கான முடிவு தொடர்பிலான அறிவிப்பு இன்று வெளியாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்றைய தினம் நடைபெறவுள்ள மத்திய செயற்குழு கூட்டத்தின் பின்னர் எதிர்கால தொழிற்சங்க நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படும் என சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாச குறிப்பிட்டிருக்கின்றார். வெளிநோயாளர் சிகிச்சை பிரிவுகளில் இல்லாத மருந்துகளை வெளியில் உள்ள மருந்தகங்களில் கொள்வனவு செய்வதற்காக துண்டுச்சீட்டுகளை விநியோகிப்பதை நிறுத்துதல் உள்ளிட்ட ஐந்து விடயங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஐந்து வழிமுறைகளை முன்னிறுத்தி கடந்த திங்கட்கிழமை காலை முதல் சங்கம் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுர அரசு கொண்டு வந்துள்ள பயங்கரவாதத்தில் இருந்து அரசை காப்பாற்றக்கூடிய சட்டம் எந்தவித திருத்தமுமின்றி நீக்கப்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்க சமாசத்தின் செயலாளர் என் எம் ஆலம் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னார் நேசக்கரம் பிரஜைகள் குழுவின் பெண்கள் அமைப்பு ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அண்மையிலே அரசு கொண்டு வந்திருக்கின்ற பயங்கரவாத பயங்கரவாதத்திலிருந்து அரசை காப்பாற்றக்கூடிய சட்டமானது கடந்த காலங்களிலே கடந்த அரசு கொண்டு வந்த பயங்கரவாத சட்டத்திட்டத்தை நீக்கிவிட்டு அதுக்கு பதிலாக கொண்டு வர இருப்பதாக கூறப்பட்டாலும் இது இரண்டாம் மாதம் அல்லது மூன்றாம் மாதம் அளவிலே நாடாளுமன்றத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கு இருக்கின்றார்கள். எனவே இந்த சட்டம் ஒட்டுமொத்தமாக இல இலங்கை வாழ் மக்கள் அனைவருக்கும் இது பொருத்தமற்றது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை எவ்வாறு நாங்கள் நீக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தோமோ அதே கோரிக்கை தான் எந்த திருத்தமும் மற்ற வகையிலே இந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், இந்த சட்டம் கொண்டு வரப்படக்கூடாது என்ற கருத்தை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இது தொடர்பாக பல சிவில் சமூகங்களும் சிவில் சமூகம் சார்ந்து செயற்பாட்டுகின்ற செயற்பாட்டாளர்களும் தெளிவாக தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே மீனவர் சமூகம் சார்ந்த நாங்களும் ஒன்றை பதிவு செய்கின்றோம். ஏனெனில் எங்கள் குரல்களாக நாங்கள் போராட்ட வாயிலாகவும் ஊடக வாயிலாகவும் பல விடயங்களை அழுத்தம் திருத்தமாக சொல்லி வருகின்றோம் இந்த அரசுக்கு. எனவே அது கூட இந்த வரக்கின்ற சட்டத்திலே தடுக்கப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான கதைப்பதை கூட ஒரு பிரிவு தடுக்கின்றது இந்த சட்டத்தினூடாக. எனவே தயவு கூர்ந்து அரசு இந்த சட்டத்தை மீளப்பெற்று கடந்த முன்னே இருந்த ப பயங்கரவாத சட்டத்தையும் இல்லாமாக்கி நாட்டுக்கு பொதுவான பல சட்டங்கள் இருக்கின்றன. அந்த சட்டத்தினூடாக இந்த செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டும். இந்த அரசு வருவதற்கு முன்னர் அவர் ஜனாதிபதியாகவும் இந்த அரசு ஆட்சியில் அமர்ந்திருப்பதும் அந்த சட்டம் ஒன்று இருந்திருந்தால் இவர்களால் கூட இந்த போராட்டங்களை நடத்தி இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. எனவே அந்த அரசுக்கு எவ்வாறு அந்த சட்டம் பொருந்துதோ அவ்வாறு இருக்கின்ற மக்களுக்கும் அது பொருத்தமானதாக இருக்க வேண்டும். எனவே அரசு மீண்டும் அரசுக்கான வேண்டுகோளாக இந்த சட்டத்தை இல்லாமலாக்கி இது இருக்கின்ற சட்டங்களை, அதாவது பயங்கரவாத சட்ட சட்டம் நீக்கப்பட்டு இருக்கின்ற வழமை சட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இப்ப கொண்டு வரப்படுகின்ற இந்த சட்டமானது சாதாரண பொதுமக்கள் உட்பட விவசாயிகள், மீனவர் உட்பட பல சமூகத்தினருக்கு அது ஒரு பெரிய ஒரு சுமையை ஏற்படுத்த இருக்கின்றது. எனவே பயங்கரவாத தடை சட்டம் கூட நிறைய பாதிப்புகளை தந்திருக்கிறது என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தான் அதை நீக்குமாறு கோரினோம். ஆனால் அதையும் தாண்டி அதிலாவது நீதிமன்றம் ஊடாக நீதிபதிகளூடான சில நடவடிக்கைகள், நீதிமன்றம் ஊடான சில நடவடிக்கைகள் இருந்தது. ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியின் செயலாளருக்கும் பாதுகாப்பு அமைச்சுக்கும் முழுமையான அதிகாரத்தை இந்த சட்டம் வழங்குகின்றது. எனவே அவ்வாறான ஒரு சட்ட செயற்பாடு உண்மையிலேயே ஒரு மனித உரிமைக்கு அப்பாற்பட்ட செயற்பாட்டை செய்ய தூண்டக்கூடியதாக அமையும். எனவே போராட்டம் என்பது ஒரு ஜனநாயக உரிமை, கருத்து சொல்வது என்பது ஒவ்வொரு பாமரனுக்கும் உள்ள உரிமை. அந்த உரிமையை இல்லாமாக்க இருக்கின்ற இந்த சட்டம் தேவையற்றது, அது நீக்கப்பட வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்தாகும்.
பண்டத்தரிப்பு கிராம அலுவலர் பிரிவில் உள்ள பிரதேச சபையின் கொள்கலம் அமைந்துள்ள காணியானது இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு முதல் ராணுவத்தினரின் பயன்பாட்டில் இருந்து வரும் நிலையில் தற்போது அந்த காணியை விட்டு ராணுவத்தினர் வெளியேறியுள்ளனர். அங்கிருந்து வெளியேற்றப்பட்ட ராணுவத்தினர் அராலி ராணுவ முகாமுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குறித்து காடாப்புலம் காணியானது இன்றைய தினம் புதன்கிழமை சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சுழிபுரம் பகுதியில் இருந்த ராணுவ முகாமும் அகற்றப்பட்டு அங்கிருந்த ராணுவத்தினர் சங்கானையில் உள்ள ராணுவ முகாமுக்கு மாற்றப்பட்டவையும் குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை போதிராஜ விகாரையில் புத்தர் சிலையை வைத்ததன் மூலம் கடலோர பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாக கூறி கைது செய்யப்பட்டு பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பலாங்கொட கஸ்ஸப தேரர் உட்பட நான்கு பௌத்த பிக்குகள் மற்றும் ஆறு பேர் மேலும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தால் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரை விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வழக்கு விசாரணையொட்டி திருகோணமலை நகரம் முழுவதும் போலீசாரும் பாதுகாப்பு படையினரும் குவிக்கப்பட்டு தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். அசம்பாவிதங்களை தவிர்க்கும் நோக்கில் முக்கிய சந்திகள் மற்றும் நீதிமன்றத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை பிப்ரவரி இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பலாங்கொட கஸ்ஸப தேரர் மற்றும் நான்கு பிக்குகள் உட்பட பத்து சந்தேக நபர்களும் நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் பலாங்கொட கஸ்ஸப தேரர் உள்ளிட்ட பத்து சந்தேக நபர்களையும் இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் கடந்த பத்தொன்பதாம் திகதி உத்தரவிட்டிருந்தார். சந்தேக நபர்களுக்கு எதிராக கரையோர பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளை திரும்பப் பெறுவதற்கு சட்டமா அதிபர் மற்றும் திருகோணமலை துறைமுக போலீசார் மறுப்பு தெரிவித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை நகர கரையோர பாதுகாப்பு வலயத்தினுள் அனுமதியின்றி கூடாரம் ஒன்றை அமைத்து புத்தர் சிலை ஒன்றை ஸ்தாபித்ததாக கரையோர பாதுகாப்பு மற்றும் கரையோர மூலவள முகாமைத்துவ திணைக்களம் செய்த முறைப்பாடு தொடர்பான வழக்கு கடந்த ஜனவரி பதினான்காம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது அவ்வழக்கில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டிருந்த பதினோரு பேரில் ஒன்பது பேர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். இவர்களில் திருகோணமலை கோட்டை வீதியில் உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி போதுராஜ விகாரையின் விகாராதிபதி திருகோணமலை கல்யாண வம்ச திச தேரர், பலாங்கொட கஸ்ஸப தேரர், திருகோணமலை சுகித வம்ச திச தேரர் மற்றும் நந்த தேரர் ஆகியோரும் இதில் உள்ளடங்குகின்றனர். இதன்போது திருகோணமலை போலீசார் சந்தேக நபர்களுக்கு எதிராக கரையோர பாதுகாப்பு சட்டத்தை மீறியமை மற்றும் சட்டவிரோத கட்டுமானம் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் விடயங்களை முன்வைத்தனர். சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபர்களை இன்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பலாங்கொட கஸ்ஸப தேரர் சிறைச்சாலைக்குள் உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்ததுடன் பின்னர் அது தற்காலிகமாக கைவிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. போரின் இறுதி காலத்தில் நான் கிளிநொச்சி மாவட்ட செயலாளராக கடமையாற்றியவன் என்ற வகையில் இப்பகுதி மக்கள் அனுபவித்த வேதனைகளை நான் நன்கு அறிவேன். பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதே எமது நோக்கம். பணம் படைத்த எல்லோருக்கும் உதவுவதற்கு மனம் வருவதில்லை. ஆனால் சிங்கப்பூரை சேர்ந்த துரை குடும்பத்தினருக்கு அந்த தாயுள்ளம் வந்திருக்கின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்தார். சிங்கப்பூரை சேர்ந்த திரு திருமதி டி டி துரை குடும்பத்தினர் மற்றும் செல்வி சரரீஜா ராமன் ஆகியோரின் நிதி பங்களிப்பில் வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் ஜெயசேகரம் அவர்களின் ஏற்பாட்டில் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதார உதவி வழங்கும் நிகழ்வு இன்றைய தினம் புதன்கிழமை காலை கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விருத்தி நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டு உதவிகளை வழங்கி வைத்து உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் பொழுது அவர் மேலும் தெரிவிக்கையில், படுகொலை செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் நேற்று தீப்பந்த போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. படுகொலை செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூறும் கருப்பு ஜனவரியை முன்னிட்டு நேற்றைய தினம் இருபத்தி ஏழாம் தேதி மாலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி அருகில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம், கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியன இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தது. மட்டக்களப்பு ஊடக அமையத்தின் தலைவர் கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தின் ஆரம்ப நிகழ்வாக படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூர்ந்து சுடரேற்றி இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது.
இதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி தீப்பந்தம் ஏற்றி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது போராட்டம் நடைபெறும் இடத்தில் போலீசாரும் புலனாய்வு துறையினரும் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த போராட்டத்தின் போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை கொடு, கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் எங்கே, ஊடக சுதந்திரத்தினை உறுதிப்படுத்த போன்ற பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இந்த நாட்டின் உள்ளக பொறிமுறையில் ஊடகவியலாளர்கள் நம்பிக்கை இழந்துள்ளதன் காரணமாக சர்வதேச நீதி பொறிமுறையின் கீழ் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்டு கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு ஜனவரி இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய நாட்களில் இலங்கை அரசின் விசேட அதிரடி படைகளால் கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தில் நடத்தப்பட்ட கோர இனப்படுகொலை இது. இந்த படுகொலையில் கொக்கட்டிச்சோலை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் உயிரிழந்ததுடன் பலர் சுட்டும் வெட்டியும் கொல்லப்பட்டனர். சிலர் தீ வைத்து எரிக்கப்பட்டதுடன் பன்னிரண்டு பேர் இன்று வரை காணாமல் போயுள்ளனர். அவர்களின் நிலை குறித்து இன்னும் தெளிவான தகவல்கள் இல்லை. கொக்கட்டிச்சோலை பிரதேசம் முழுவதும் சுற்றி வளைத்த இலங்கை அரசு படைகள் தரைவழியாகவும் வான்வழியாகவும் தாக்குதல்களை மேற்கொண்டனர். அத்தோடு விமான தாக்குதல்களும் இடம்பெற்றதுடன் ராழ்பண்ணை பகுதியில் தொடங்கிய இந்த கொடூர நடவடிக்கை முதலைக்குடா, முனைக்காடு, மகளடி தீவு, தாண்டியடி, கொக்கட்டிச்சோலை மற்றும் அம்பலாந்துறை ஆகிய பகுதிகளுக்கு விரிந்தது. இந்த பகுதிகளின் கிராமங்கள் முழுவதும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதுடன் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். கிராமங்கள் அனைத்தும் பெரும் அச்சத்திலும் குழப்பத்திலும் மூழ்கின. இந்த சம்பவம் தமிழ் மக்களின் வரலாற்றில் அழியாத வலியையோ மற்றும் நீதி கோரும் நினைவாக இருந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண பகுதியில் ஏற்படும் காற்று மாசடைவை குறைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பான அறிக்கை ஒன்றை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஏற்படும் காற்று மாசடைவை குறைப்பதற்கான உத்தரவுகளை பிறப்பிக்குமாறு கோரி அப்பகுதியில் வசிக்கும் வைத்தியர் உமாசுகி நடராஜா தாக்கல் செய்த ரிட் மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ரோஹந்த அபேசூரிய மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இம்மனு அழைக்கப்பட்டது. இம்மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மனுதாரர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி ரவீந்திரநாத் தாபரே நீதிமன்றத்தில் விடயங்களை முன்வைத்தார். இதன்போது யாழ்ப்பாண பகுதியில் திறந்த வெளியில் குப்பைகளை எரிப்பதன் காரணமாக அப்பகுதியில் காற்று மாசடைவு கடுமையாக அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். அத்துடன் தென்னிந்தியாவிலிருந்து காற்று மூலமாக அடித்து வரப்படும் கழிவுகள் காரணமாகவும் அப்பகுதியில் பாரிய காற்று மாசடைவு ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை யாழ்ப்பாண பகுதியில் ஏற்படும் காற்று மாசடைவின் தன்மையை காட்டும் அறிக்கைகளையும் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த சட்டத்தரணி இந்த காற்று மாசடைவு காரணமாக நோய் நிலைமைகள் தீவிரமடைய காரணமாக அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் யாழ்ப்பாண பகுதியில் காற்று மாசடைவை குறைப்பதற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பான அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு யாழ்ப்பாண மாநகர சபைக்கும் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கும் உத்தரவிட்டது. இப்பிரச்சனையை தீர்த்துக் கொள்ள யாழ்ப்பாண மாநகர சபையால் மத்திய சுற்றாடல் அதிகார சபையுடன் இணைந்து ஏன் செயற்பட முடியாது என மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பினார். இவ்வாறான பிரச்சினைகளை அரசு நிறுவனங்கள் இணைந்து கலந்துரையாடி தீர்த்துக் கொள்ள முடியும் என சுட்டிக்காட்டிய தலைமை நீதிபதி இவ்வாறான விடயங்களை வழக்குகள் மூலம் நீதிமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை என்றும் குறிப்பிட்டார். திட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட சேதங்களை மதிப்பிடுவதற்காக நாட்டிற்கு வருகை தந்துள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி நாட்டிற்கு வருகை தந்த இந்த பிரதிநிதிகள் குழு நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட சேதங்களை நேரில் பார்வையிட்டதுடன் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்தித்தனர். இலங்கை பொருளாதாரம் சீரடைந்து வரும் நிலையில் ஏற்பட்ட இந்த பேரிடர் குறித்து தமது வருத்தத்தினை தெரிவித்த பிரதிநிதிகள் குழு சவால்களுக்கு மத்தியிலும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் உட்கட்டமைப்புகளை சீரமைக்கவும் அரசாங்கம் எடுத்த விரைவான நடவடிக்கைகளை பாராட்டினர். அனர்த்தத்தின் போது அரசாங்கம் செயற்பட்ட விதம் தம்முடன் உரையாடிய பெரும்பாலான மக்களால் பாராட்டப்பட்டதாக இங்கு பிரதிநிதிகள் குழு சுட்டிக்காட்டியதுடன் இது அரசாங்கம் ஈட்டிய முக்கியமான வெற்றியாகும் என்றும் தெரிவித்தனர். இதன்போது இங்கு கருத்து தெரிவித்த ஜனாதிபதி இந்த பேரிடரால் வறுமையில் உள்ள கிராமப்புற மக்களை கடுமையாக பாதிக்கப்பட்டதுடன் அவர்களின் வாழ்வாதாரத்துடன் நேரடியாக தொடர்புபடும் உட்கட்டமைப்பு வசதி மற்றும் வாழ்வாதாரம் பெரிதும் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். கிராமிய மக்களின் அன்றாட வாழ்வை மீள கட்டியெழுப்புவதற்காக ஐநூறு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டதாகவும் கூறினார். இந்த நடவடிக்கைகள் எவ்வகையிலும் முறையான நிதி முகாமைத்துவத்திலிருந்து விலகி பொறுப்பற்ற ஒரு பொறிமுறையொன்றை முன்னெடுப்பதை குறிக்காது என்பதையும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதி திட்டம் தொடர்பான ஒப்பந்தத்தில் எந்தவித மாற்றங்களும் மேற்கொள்ளாமல் அதனை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதற்கு இருதரப்பினரும் இணக்கம் தெரிவித்திருந்தார்கள். முல்லைத்தீவு போலீஸ் பிரிவிற்குட்பட்டு கள்ளச்சாராய கசிவு உற்பத்தியை விரைந்து கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் போலீசாரிடம் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் குறித்த கள்ளச்சாராய உற்பத்தி செயற்பாட்டினை கட்டுப்படுத்துவது தொடர்பில் தம்மால் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் பதிலளித்துள்ளார். முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்ற நிலையிலேயே இந்த விடயம் கலந்துரையாடப்பட்டது. இதன் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் மேலும் தெரிவிக்கையில், முல்லைத்தீவு மாவட்டத்தில் முன்பை விடவும் தற்போது கள்ளச்சாராய உற்பத்தி குறைவடைந்துள்ளது. இருப்பினும் வலைஞர்மடம் கிராமத்தில் கள்ளச்சாராய உற்பத்தி செயற்பாடுகள் அதிகரித்து காணப்படுவதாக எம்மிடம் மக்கள் முறையிட்டுள்ளனர். இவ்வாறு வலைஞர்மடம் கிராமத்தில் இடம்பெறும் கசிப்பு உற்பத்தியினூடாக அம்பலவன், பொக்கணை, மாத்தளன், செம்மன்குன்று உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு கள்ளச்சாராய விநியோகம் செய்யப்படுவதாகவும் மக்கள் முறையிடுகின்றார்கள். குறிப்பாக சுக்கிரி என அழைக்கப்படும் ஒருவரினாலேயே இவ்வாறு பாரிய அளவில் கள்ளச்சாராய உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு அயல் கிராமங்களுக்கு விநியோகம் செய்யப்படுவதாகவும் அறிய கிடைக்கின்றது. போலீசாருக்கு குறித்த கள்ளச்சாராய உற்பத்தியாளருக்கும் இடையில் நெருக்கமான தொடர்புகள் இருப்பதாகவும் போலீசார் குறித்த கள்ளச்சாராய உற்பத்தியாளர்களிடமிருந்து கையூட்டுகளை பெறுவதாகவும் முறைப்பாடுகள் கிடைக்கின்றன. எனவே கள்ளச்சாராய உற்பத்தியை கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை விரைந்து மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றார்.
இதன் பொழுது இதற்கு பதிலளித்த முல்லைத்தீவு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், இவ்வாறு சட்டவிரோத கள்ளச்சாராய உற்பத்தி செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களை கைது செய்து மிக கடுமையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றோம். அதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினரால் தெரிவிக்கப்பட்ட விடயம் தொடர்பாகவும் எம்மால் கவனம் செலுத்தப்படும். குறித்த சட்டவிரோத கள்ளச்சாராய உற்பத்தியில் ஈடுபடும் நபரை கைது செய்து அவருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்வோம் என்று தெரிவித்தனர்.